Praise Lord. கர்த்தர் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கர்த்தருடைய வார்த்தையை ஒரு லோகோஸ் வார்த்தையை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்களும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களிலே உங்களுக்காக ஒரு வசனம் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். மார்க் என்ன சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்துல நாற்பத்தி ரெண்டாம் வசனம், மார்க் பதினாலு நாற்பத்தி ரெண்டு, என்னை காட்டிக் கொடுக்கிறவன் வந்து இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார். என்னை காட்டி கொடுக்கணும் வந்து விட்டான், பாருங்க, எழுந்திருங்கள் போவோம். சரி, எப்போ இந்த காரியத்தை பார்க்கும்போது இவர்கள் ஆஹ் கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் அவர்களை சீஷர்களை கொண்டு போய் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க, சோதனைக்குட்படாதபடி ஜெபம் பண்ணுங்க என்று சொன்னார். மூன்று தடவை சொல்றாரு, வந்து தூங்கிட்டு தான் இருக்கிறான், எல்லாம் தூங்கிட்டு இருக்கு. மூன்றாம் தரம் அவரை நித்திரை பண்ணுகிறதை பார்த்துட்டு, இதோ மனுஷகுமாரன் பாவியுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கும் நேரம் வந்துட்டு, என்னை காட்டி கொடுக்கணும் வந்துட்டான், சரி என்ன செய்யுங்க, எழுந்திருங்கள் போவோம் என்றார். காட்டி கொடுக்கிறவன் வந்து விட்டான், எழுந்திருங்க போ. ஆண்டவரை காட்டி கொடுக்கிறவன் எங்க இருந்தான், எங்க இருந்து வந்தான், எந்த ஊர்ல இருந்து வந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க இருந்துமே வரல, கூடே தான் இருந்தான். சோத்திரம். யூதாஸ் காரியோத்து என்று சொல்லப்பட்டிருக்கிற அவன் பணப்பையை கையில் வைத்துக் கொண்டிருப்பது நமக்கு தெரியும். கேஷியர் காணிக்கை வர்றது எல்லாத்தையும் அவர் தான் வச்சிருப்பார். ஆனா அவருக்கு எப்பவுமே பணத்தின் மேலதான் ஆசை இருந்திருக்க வேண்டும். அதனாலதான் இயேசுவை காட்டி கொடுக்கிற ரெண்டு காரியத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். ஒன்று, இயேசுவை காட்டி கொடுக்கிற ஒரு சூழ்நிலையில இருந்தார்கள். காரணம் பாருங்க, இயேசு ஏன் காட்டி கொடுக்கணும்? இயேசு தெரியாதா அவங்களுக்கு? ஈஸியா கண்டுபிடிக்க முடியா முடியாதபடி அன்னைக்கு இருந்திருக்கிறான். ஏன்னா எல்லாரும் ஒன்று போல அங்கி போட்டிருக்காங்க, ஒன்று போல முடி வளர்த்திருக்காங்க, ஒன்று போல நடைகள், உடைகள், பாவனைகள் எல்லாம் ஒன்று போல இருந்துச்சு. அதனால அவர்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ அது கூட இருக்கிறவங்களாம் கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் பாரு, காட்டி கொடுக்கிறவருக்கு தேவைப்பட்டான். இந்த காட்டி கொடுக்கறவருக்கு நாங்கள் முப்பது வெள்ளி காசு கொடுக்குறோம், வெள்ளி காசு கொடுக்குறோம்னு சொல்லி அவனை பேசுறோம்ல சந்தோஷம் தாங்க முடியல இந்த யூதாசுக்கு. காட்டி கொடுக்க வந்து விட்டான் என்று சொல்லிருக்கு. ஏன் என்றால் நம்ம வாசிக்கிறோம் பாருங்க, இயேசு அநேக நேரங்களிலே அவர் வந்து காணாம போயிடுவார்.
பாருங்க, ஒருக்கா வந்து அவரை கல்லெறியக்கு வந்தாங்க, ஒருக்கா வந்து அவரை தூக்கி அதாவது மேலிருந்து கீழே தள்ளிடணும்னு வராங்க. எங்க மலையிலிருந்து உச்சிலிருந்து நீங்க வந்து நாலாம் அதிகாரத்துல லூக்கா நாலு கல வசனம் வாசித்தீங்கன்னா நாலாம் அதிகாரத்துல முப்பதாம் வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவர் தள்ள வரும்போது கடந்து போயிட்டார். நிறைய வசனங்களா இருக்கு, கடந்து போயிட்டார், அவளை காணாம போயிட்டார். இப்படி அடிக்கடி பண்ணுறதை இந்த யூதாஸ் பார்த்தபடினால அவர் நல்ல ஒரு ஆலோசனை பண்ணி யோசனை பண்ணி, காசுக்கு காசு வந்துடும், இயேசுவும் காணாம போயிடுவார் என்று நினைத்தபடியினாலே அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? காசு மேல உள்ள அதிகமான ஆசையினால இயேசு கூட வந்துருவாரு திரும்ப நமக்கு, அவங்க அப்புறம் வந்த பிறகு மறுபடியும் காட்டி கொடுச்சோன்னா காட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடலாம், காசை பையில போட நினைச்சு அவன் பண்ணிருக்கலாம். ஆனா வசனம் என்ன சொல்லுது? என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம், இனிமேல் நான் எஸ்கேப் ஆறாப்புல இல்லை, எனக்கு நேரம் வந்து விட்டது, கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிற நேரம். பாருங்க, அவர் நேரத்துக்கு முன்னால் இவர் ஏதாவது பண்ணலாம், ஒருக்கு அவரை கூப்பிட்டு ராஜாவை மாத்திரலாம் நினைச்சாங்க. அவர் வரல, அவர் அப்ப கூட எஸ்கேப் ஆயிட்டார். ஏன்னா இன்னும் நேரம் வரவில்லை, இப்பொழுதோ நேரம் வந்து விட்டது, இனிமேல் நான் என்ன செய்ய, பாவியுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுற நேரம், மனுஷகுமாரன் பாவியுடைய கைகளில் ஒப்பு ஒப்பு கொடுக்கிற நேரம் வந்து விட்டது, காட்டி கொடுக்கணும் வந்து விட்டான், இன்னுமேல் தூங்காதீங்க எழும்புங்கன்னு சொல்லி எழுப்பிட்டு அவர் போகிறார். நாம் பார்க்கிறோம். அப்பொழுதுதான் அவன் வந்தான், முத்தமிட்டான். சோதரன் முத்தமிட்ட உடனே அவன் நினைச்சிட்டாங்க, அவன் முதல்ல சொல்லியிருக்கான், யாரை முத்தமிடணும் அவரை அரெஸ்ட் பண்ணிருங்க, அவர் தான் இயேசு. யாருக்கு இயேசுவுக்கு மற்றவங்களுக்கு வித்தியாசமே தெரியாத அளவுக்கு இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பாருங்க எப்படி இருக்கிறது. இயேசுன்னா இயேசுவின் பிள்ளைகள் வேற வேற மாதிரி நம்ம இருக்கிறோம். அன்றைக்கு நடை உடை பாவனை எல்லாம் ஒன்னா இருந்தது. அதனாலதான் கிறிஸ்து அவர்கள் என்று சொன்னார்கள், கிறிஸ்து போல் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அவரை காட்டி கொடுத்தவன் பாருங்க, வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவன் வந்து தாங்க முடியல. இயேசு காட்டி கொடுத்தோன்னு அவரு அப்படியே அரெஸ்ட் ஆகி போயிட்டு இருக்கிறார். அதை பார்த்தோன்னு இவனால தாங்க முடியல. ஐயோ, இயேசுவை காட்டி கொடுத்துட்டனே, குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டனே என்று சொன்னான். அருமையானவர்களே, சில சமயத்துல பண ஆசையில என்ன வேணாலும் செய்ய தோன்றும். சோதரம் என்ன வேணாலும் பணம் இருந்தா, பணம் வருமானால் என்ன வேணாலும் செய்ய மனுஷன் இன்னைக்கு துணிந்து இருக்கிறான் காட்டி கொடுப்பதற்கு. அது மாத்திரமல்ல, ஓ அவர்களை குற்றம் சுமத்துவதற்கு, குறுக்குழியில சம்பாத்தியம் பண்ண பணம் கிடைக்கும்னு சொன்னா என்ன வேணாலும் செய்யற சூழல் இருக்கிறோம். அன்றைக்கு அவன் செய்யறதுக்கு முக்கிய முக்கியமான காரணம் இயேசு வந்துருவாருன்னு நினைச்சான், வராமல்ல. அடிக்கிற அடி உதைகள் காரி துப்புறதெல்லாம் பார்த்தோன்னு அவனை தாங்க முடியாமல் நான்று கொண்டு செத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாங்க முடியல, இவ்வளோ கஷ்டப்படுத்தோன்னு தெரிஞ்சா நான் காட்டி கொடுத்துருக்க மாட்டேனே, இவர் இப்படி மாட்டிக்கிட்டாரே, ஓ அவர் மாட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டது.
அதனால அவர் தன்னை தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆனா இவனும் அப்படி இல்லை, காசு வரணும்னு நினைச்சான். இன்றைக்கு அனிமே தேவனுடைய பிள்ளைகளே, ஓ நாம உலகத்தின் பணத்திற்காக காசுக்காக குற்றமில்லாத காரியங்களை நாம் செய்து கொண்டிருப்போமானால் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் மறுபடியும் காட்டி கொடுக்க சமம்தான். உலகத்தின் காரியத்துக்காக ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் செய்யும் போது மறுபடியும் இயேசுவை காட்டி கொடுக்கும் அடையாளமா இருக்கு. நாட்கள் அப்படிப்பட்ட காரியம் இருக்குமானால் ஒப்பு கொடுங்க, மாற்றத்தை உண்டாக்க. ஆண்டவரே நான் உண்மை காட்டி கொடுக்க மாட்டேன், நான் உம்முடைய பிள்ளையா இருக்க விரும்புகிறேன்னு சொல்லி இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஓ ஆண்டவர் வந்ததே நமக்காகத்தான், நமக்காக தான் அடிபட்டார், நமக்காக தான் உதப்பட்டார், நமக்காக தான் எல்லா துன்பங்களையும் சகித்தார். ஆன அப்படின்னாலே நம்மளால அது வராண்டா, நமக்காக அவரே இறங்கி வந்தார். மறுபடியும் நீங்க நம்ம சிலுவையில் அறையாண்டா, மறுபடியும் அவரை காட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த யூதாஸ் காரியத்தை போல நாம் இருக்க வேண்டாம். அவனுக்கு பண ஆசை பிடித்தவனா இருந்தபடினாலே அவன் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்தான், கர்த்தரை காட்டி கொடுத்தான். இன்றைக்கு நம்ம காட்டி கொடுக்காத அளவுக்கு நடந்து கொள்ள, கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ள கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நமக்காக மரித்தார், நமக்காக உயிர்த்தார், நமக்காக இப்ப உயிரோடு இருக்கிறார். உங்க வீட்டுல ஒரு அதிசயத்தை இந்த காலையில செய்வார். ஒப்புக்களை நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே வசனத்துக்கு வருகிறோம். எங்களுக்காகவே நீர் உலகத்திற்கு வந்தீர். காட்டி கொடுக்கப்பட்ட நேரத்திலிருந்து நீர் பட்ட பாடுகள் எல்லாம் எங்களுக்காக தான் ஆண்டவர். சோதரம், உம்மை நாங்கள் காட்டி கொடுக்காதபடிக்கு, உண்மையை மறுபடியும் நாங்கள் அந்த பாவத்தை செய்யாதபடி, மறுபடியும் அந்த வழியில் நடக்காதபடி, மறுபடியும் பண ஆசை பொருளாசையில் விழாதபடிக்கு எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். அந்த யூதாசை போல் அல்ல, உங்களுக்கு பிரியமான பிள்ளைங்களை மாற்றி ஆசீர்வதியும். வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமார நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். தேவ கிருபை எல்லாரும் மேலும் இருக்கட்டும். இந்த காலை வேளையில் அவருக்கு வேண்டிய ஜீவன் சுகமெல்லாம் ஆரோக்கியத்தால் நிரப்புவீராக. மறுபடியும் நாங்கள் தவறு செய்து பணத்துக்காக உமக்கு விரோதமாய் பேசாதபடி ஓடாதபடி எங்களை எல்லாரையும் பாதுகாத்து வழி நடத்தி ஆசீர்வதியும். கிருபைக்குள் இயேசு நாமத்தில் செபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காட்டிக் கொடுக்கிறவன் வந்து விட்டான், எழுந்திருங்கள் என்று போவார்கள் சொன்னேன். அன்றைக்கு இயேசுவோடு போனார்கள். இன்றைக்கு அருமையானவர்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை தொடர்ந்து பட்ட பாடுகள் நிமித்தம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.